ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை ஸ்பெஷல் அப்பம் வந்து எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வந்து அரிசி ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம், புளிக்க வைக்க வேண்டாம். இன்ஸ்டண்ட்டாக பத்தே நிமிஷத்தில் கோதுமை மாவு வச்சு ஒரு அருமையான கார்த்திகை அப்பம் வந்து எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிறேன். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நான் இப்படி பிச்சு காமிக்கிறேன், உள்ள பஞ்சு போல் வருது பாருங்கள். இதுதான் கார்த்திகை அப்பம் வந்து கோதுமை மாவில் நம்ம செய்யறது. இன்ஸ்டண்ட்டாக உடனே செஞ்சிடலாம். அற்புதமான கார்த்திகை அப்பம் எப்படி செய்யணும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து சாதாரணமாக கார்த்திகை அப்பம் வந்து அரிசி ஊற வச்சு அரைச்சி தான் அரைப்பாங்க, செய்வாங்க. இப்போ நான் வந்து கோதுமை மாவில் செய்கிறேன். இந்த மெஷரிங் கப்பு வந்து இரநூத்தம்பது கிராம் மெஷரிங் கப்பு. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப்பு கோதுமை மாவு, இன்னொன்று அரை கப்பு சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப்பு கோதுமை மாவு. வெறும் கோதுமை மாவில் நம்ம செய்ய போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக வெள்ளைப்பாகு காய்ச்சி போட்டு பத்தே நிமிஷத்தில் இந்த அப்பம் செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்பம் செய்ய. பிகினர்ஸ் கூட செய்யலாம். நான் செய்கிற மாதிரி செய்யுங்க. இப்போ வந்து ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக சும்மா ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம பாகு வெள்ளைப்பாகில் நம்ம இது பண்ணணும், கரைக்கணும். அதுக்கு வந்து நான் ஒன்றரை கப்பு கோதுமை மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றுவோம். ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி, இது என்ன கோதுமை மாவு நம்ம வந்து அப்ப மாவு பார்த்து கரைக்கணும். அதனால் இப்போ வந்து ஒன்றரை கப்பு கோதுமை மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம், ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து பாகு பதம்லாம் வேண்டாம், வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ வந்து நாலு ப ஏலக்காய் வந்து நல்லா தட்டிட்டு போட்டிருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா கொதித்து பாகோட வாசனையாக இருக்கும். இப்போ வந்து வெல்லம் கரையட்டும். வெல்லம் கரையிறதுக்காக தான் நம்ம வந்து கொதிக்க வைக்கிறோம். இன்னொன்று வந்து இந்த அப்பம் வந்து கோதுமை மாவு அப்பம் வந்து நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு இந்த வெள்ளை பா தண்ணியை வந்து சூட்டோடு நம்ம கொட்டி மாவில் கிண்டணும். அப்போ தான் வந்து மாவு வந்து அந்த சூட்டுலேயே பாதி வெந்துடும். திரும்பி நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்தோன்னா சாஃப்டாக இருக்கும். அதனால அந்த வெள்ளை வந்து காய்ச்சறது வெள்ளைப்பாகு. இன்னொன்று வந்து இல்லை தூசி தும்பெல்லாம் இருக்கும், அதுவும் போகவும் செய்யறதுக்காக நம்ம காய்ச்சுறோம். இப்போ இந்த வெல்லம் வந்து பாகுப்பதம் வேண்டாம், தண்ணி கொதித்து வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ நல்லா தண்ணி கொதித்து வந்துட்டு இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பா இந்த வெல்லத்தை கரைசல் வந்து சூட்டோடு அந்த மாவில் கொட்டணும். அதை மறந்துடாதீங்க. சூட்டோடு கொ கொட்டுறனா கொட்டினா தான் வந்து இந்த மாவு வெந்து நமக்கு அப்பம் சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நான் வந்து இல்லை முக்கால் பாகம் தண்ணியை கொட்டிட்டேன். நம்ம கிளறி பார்ப்போம். தண்ணியாக இருந்தால் கரெக்டாக ஆப்பம் ஊற்றுற அளவுக்கு மாவு கரெக்டாக இருந்தால் விட்டுடலாம். இப்படி மாவு பத்துதான் தண்ணி பத்துதான்னு பார்ப்போம். இப்போ இப்போ மாவை கிளறினா கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுக்கலாம். இந்த அப்ப மாவு வந்து இட்லி மாவு தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்காது. கரண்டியால் ஊற்றுனா அப்பம் ஊற்றுற மாதிரி இருக்கணும். இப்போ மீதி வெள்ளை கரைசல் தண்ணியையும் அதில் ஊற்றிக்கிறேன். அடியில் எவ்வளோ தூசி இருக்குது பாருங்கள். அதனால தான் வெள்ளைப்பத்தை வந்து பாகாக்கி தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுக்கிறது.
இப்போ இந்த மீதி தண்ணியும் ஊற்றி இந்த மாவை வந்து நல்லா வந்து க கிள கிளறிக்கோங்க. ஏன்னா வந்து கட்டி இல்லாமல் இந்த மாவை கரைச்சி எடுக்கணும். கோதுமை மாவு இந்த அளவுக்கு நான் கரைச்சி எடுத்திருக்கேன். இதெல்லாம் இந்த இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு சின்ன சிட்டிகை ஆப்ப மாவு சோடா கலந்துக்கோங்க. அப்போ தான் வந்து அப்போ அப்போ அப்பம் அப்பம் வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால் கலந்துக்கணும். உடனே நம்ம ஊற்ற போகிறோம், எண்ணெய் குடிக்காது. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த அப்பத்துக்கு. அதனால் ஒரு கைப்பிடி தேங்காயை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பல்லு பல்லாக. இந்த நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம், நல்லா ருசியாக இருக்கும். அந்த அப்பம் வந்து மென்று சாப்பிட்றப்ப இந்த நல்லா நெய்யில் வறுத்த தேங்காயும் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும் அப்பம். அதனால் இந்த தேங்காயை வந்து நெய்யில் வறுத்து எடுத்து நம்ம இந்த மாவோடு சேர்த்துக்கலாம் அப்பத்துக்கு. இப்போ இந்த மாவு வந்து இப்போ தான் நம்ம கரைச்சோம். கரைச்சிட்டு உடனே தான் ஊற்ற போகிறோம். இப்போ எந்த பக்குவம் இருக்குது இந்த சமயத்தில் நம்ம வந்து வறுத்த தேங்காயும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா தேங்காய் வந்து நெய் பதமாக சிவப்பு கலரில் நல்லா வெந்து வரணும். வெந்த உடனே சேர்த்துப்போம். நல்லா செவந்து வந்துட்டு இப்போ எடுத்து இதை வந்து மாவோடு சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சுருக்கிறதா கோதுமை மாவோடு சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். நம்ம வந்து ஊற வைக்க அரிசியை ஊற வைக்காமல் மிக அரைச்சி புளி புளிக்க வைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் உள்ள கோதுமை மாவில் வெல்லத்தை மட்டும் கரைச்சி ஊற்றுனீங்கன்னா உடனே செஞ்சிடலாம். உடனே இன்ஸ்டண்ட்டு வந்து கோதுமை மாவு அப்பம் இது. இந்த கார்த்திகைக்கு இந்த அப்பம் செஞ்சு சாமியை கும்பிடுங்க. நான் எண்ணெய் வந்து கொஞ்சமாக தான் ஊற்றி ஒவ்வொரு அப்பமாக எடுத்துக்கலாம். எண்ணெய் ஜாஸ்தி குடிக்காது. ஒவ்வொரு அப்பமாக சுட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோ அழகாக பொங்கி வருது பாருங்கள். பொங்கி மேலே எலும்பி தானாக வந்துடும். இப்போ திருப்பி போட்டு எடுத்தோன்னா அற்புதமான சாஃப்டான மேலே கொஞ்சம் வந்து நல்லா பொரிஞ்சு வர்றதுக்கு இந்த எண்ணெயை கொஞ்சம் மேலே தூக்கி தூக்கி விடுங்க. நல்லா உப்பிட்டு வருது பாருங்கள். வெறும் கோதுமை மாவில் இந்த அப்பம் நம்ம செய்கிறோம். நல்லா அழகாக உப்பிட்டு வருது. திருப்பி போடுங்க. திருப்பி இப்போ இப்போ சமயத்தில் வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்பவும் அடுப்பு தீ ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மேலே செவந்திருக்கும், உள்ளே மாவாக இருக்கும். நீங்கள் மீடியமாக வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த அப்பம் செவந்து வரணும், உள்ளேயும் மாவு வந்து நல்லா வெந்து சாஃப்டாக கிடைக்கும். அதனால் மீடியம் இந்த அப்பம் சுட்டு வைக்க முடிக்கிற வரைக்கும் அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இவ்வளோ அழகாக இப்போ உப்பிட்டு மேலே வந்து மிதக்குது பாருங்கள். இதுதான் வந்து அந்த கோதுமையோட பக்குவம். முன்பக்கம் பின்பக்கம் திருப்பி போட்டு செவந்து வர்ற வரைக்கும் எடுங்க. மேலே கொஞ்சம் எண்ணெயை தெளிச்சு விடுங்க. சூடான எண்ணெய் பட்டுச்சுன்னா செவந்து வரும், உள்ளேயும் நல்லா வேகும். நம்ம அதை வச்சுருந்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்துக்க வேண்டியதான். நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்க, பார்க்குறதுக்கு அதிரசம் மாதிரி இருக்குது. நல்லா உப்பெல்லாம் இருக்குது. வெறும் நம்ம கோதுமை மாவு மட்டும்தான் போட்டோம். வெள்ளை கரைசல் இன்ஸ்டண்ட்டாக செய்கிற கோதுமை அப் மாவு அப்பம். கார்த்திகை திருநாளுக்கு அவல் பொரியோடு இந்த அப்பமும் வச்சு முருகருக்கு நம்ம சாமி கும்பிட்றது விசேஷம். அழகான அப்பம் செஞ்சாச்சு. இன்னொரு அப்பமும் ஊற்றி காமிக்கிறேன். இது மாதிரி இருக்கிற அப்பம் மாவு ஃபுல்லாகவும் நான் ஊற்றிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக வந்ததும் காமிக்கிறேன். அடுத்த மாவு ஒரு அழகாக வருது பாருங்கள். எண்ணெயை மட்டும் லேசாக கொஞ்சம் மேலே எடுத்து விடுங்க. எடுத்து விட்டிங்கன்னா உப்பெல்லாம் வரும். இந்த மாவு வெந்தோடனே தானாக எலும்பி மேலே வந்துடும். திருப்பி விட்டு எடுக்க வேண்டியது தான். அவ்வளோதான் கார்த்திகை அப்பம். இன்ஸ்டண்ட்டாக கோதுமை மாவில் செஞ்ச அப்பம் திருப்பி போட்டாச்சு. இதையும் எடுத்தாச்சு. நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். இதுதான் இந்த கார்த்திகை அப்பத்தோட இது. மீதி எல்லா மாவையும் ஊற்றிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மீதி எல்லா மாவையும் ஊற்றி அப்பம் சுட்டாச்சு. ஒரு ஒன்றரை கப்பு மாவுக்கு எனக்கு இவ்வளோ அப்பம் வந்திருக்கு. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதை பிச்சு காமி பிச்சு சாப்பிட்டோம்னா பஞ்சு போல் இருக்கும். இல்லை வாயில் வச்சா கரையக்கூடிய அற்புதமான கார்த்திகை அப்பம் வந்து ரெடி ஆகிட்டு. நீங்களே இது மாதிரி க அப்பம் கோதுமை அப்பம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.